மதுராபுரி இராச்சியத்தில் வருணன் என்ற ஒரு சிறந்த இளம் அறிஞர் வசித்து வந்தார். அவர் அனைத்து பண்டைய நூல்களையும் படித்து தனது அறிவால் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார். ஒரு நாள் மன்னர் தனது புதிய அரச ஆலோசகரை தேர்ந்தெடுக்க ஒரு பெரிய போட்டியை நடத்தினார். வருணன் உட்பட பல அறிஞர்கள் வந்தனர். மன்னர் அவர்கள் அனைவரின் குணநலன்களை அறிய ஒரு இறுதி சோதனை வைத்தார். அவர் ஒரு தனிமையான பாதையில் ஒரு தங்க நாணயப் பையை வைத்து ஒவ்வொரு அறிஞரும் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்பதை ரகசியமாக கவனித்தார். சிலர் அதை புறக்கணித்தனர். சிலர் ஒன்று அல்லது இரண்டு நாணயங்களை எடுத்தனர். ஒருவர் யாரும் பார்க்கவில்லை என்று நினைத்து முழு பையையும் கூட எடுத்தார். வருணன் கடந்து சென்றபோது பையை பார்த்தார். சுற்றி பார்த்து அதை எடுத்தார். ஆனால் அதை வைத்திருப்பதற்கு பதிலாக அதை நேராக அரண்மனை காவலரிடம் எடுத்துச் சென்று, யாரோ இதை தொலைத்து விட்டார்கள் போல, இந்த பை யாருடையது என்று விசாரித்து அவர்களிடம் தந்துவிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். பின்னர் மன்னர் அனைத்து அறிஞர்களையும் அழைத்து, கற்றல் உங்கள் மனதை நிரப்பலாம், ஆனால் ஒழுக்கம் உங்கள் ஆன்மாவை நிரப்புகிறது. யாரும் உங்களை பார்க்காத போது உங்களின் ஒழுக்கமே உங்களுக்கு துணையாகும் என்று கூறி மன்னன் வருணை நோக்கி, பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கந் தெரிந்தோம்பித் தேரினும் அஃதே துணை என்பதற்கு ஏற்ப நீ வெறும் ஞானி மட்டுமல்ல, நீ நீதிமான், என் ஆலோசகராகும் தகுதி உனக்குண்டு என்று கூறி ஆலோசகர் பதவியை வழங்கினார். அன்றிலிருந்து வருணனின் ஒழுக்கமான இதயம் ராஜ்யத்தின் வழிகாட்டும் ஒளியாக மாறியது.